தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாசுதேவநல்லூரில் தேவேந்திரகுல தலைவர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வாசுதேவநல்லூரில் தேவேந்திரகுல தலைவர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமி இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் கிடையாது, தெலுங்கு மாதாரி சமூகத்தை சார்ந்தவர். நீதிமன்றத்திலே கோட்டாட்சியர் மனு தாக்கல் செய்துள்ளார். ஆனால் அதை மறுத்து டாக்டர் கிருஷ்ணசாமி இதுவரை பதில் சொல்லவில்லை. நான் மாதாரி சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான் என்று இதுவரைக்கும் அவர் வந்து மறுப்பு தெரிவிக்கலை. ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி தேவேந்திரகுல மக்களுக்காக போராடி வருவதாக ஒரு கட்சியை நடத்தி வருகிறார். ஒட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்பு அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் ஆறாயிரம் வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்தை பிடித்து படுதோல்வி அடைந்தார். இனிமேல் ஒட்டப்பிடாரத்தில் நமக்கு அங்கே வேலை கிடையாது, ஒட்டப்பிடார மக்கள் நமக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி வந்துள்ளார். ஆகவே அவர் தொகுதி மாறி போட்டியிடுகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் வாசுதேவநல்லூரில் அவர் போட்டியிடுகிறார். வாசுதேவநல்லூரில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அந்த கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் ஏற்கனவே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் ஒரு ஆற்றல் மிகு இளைஞர், துடிப்புள்ளவர், சமுதாய பணிகள் தமிழ் தேசிய பயணத்தில் பயணத்தை மேற்கொண்டு வருபவர், திருமணமாகாதவர். அவர் ஏற்கனவே அந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இசை மதிவாணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். அந்த தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி போட்டியிடுகிறார். வாசுதேவநல்லூர் தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி திமுக கூட்டணி அல்லது அதிமுக கூட்டணியிலோ அல்லது தமிழக வெற்றி கழக கூட்டணியிலோ அல்லது சுயேட்சையாகவோ போட்டியிட முடிவு செய்துள்ளார். ஆக வாசுதேவநல்லூர் தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி போட்டியிட முடிவு செய்யப்பட்டுள்ளது.